அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் mesham ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சனி பகவானின் அம்சத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஏமாற்றங்களை சந்திக்கும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். வரவை விட செலவுகள் குறைவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். காதல் திருமணம் கைகூடும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத திருப்பங்கள் இந்த மாதம் உண்டாகும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கும். வீண் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்கு மேற்கொள்ளும் முயற்சிகளில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். உங்கள் ராசியில் சஞ்சரித்திருக்கும் சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைந்து இருப்பதால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பண வரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும்.
புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருள்களை யாருக்கும் கடன் தர வேண்டாம். வீட்டில் பொருள்கள் களவு போக வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனை எல்லாம் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தில் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் குடும்ப விவகாரங்களில் முடிவு எடுக்கும்போது பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் பயனுள்ளதாக இருக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை வெகுவாக உயரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். யாரையும் எளிதாக நம்பி ஏமாற வேண்டாம். எந்த விஷயத்தையும் நிதானமாக கையாளுங்கள். வருகின்ற ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் பெயர்ச்சி ஆவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். பிரியமானவர்களால் ஆதாயம் உண்டாகும். உற்றார் உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். எதிரிகளால் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களுடனான உறவு சுமூகமாக காணப்படும். உற்றார் உறவினர்களால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பொருளாதார நிலை ஏறுமுகமாக இருந்து வரும். நீங்கள் எதிர்பாராத வகையில் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். பிரியமானவர்களால் ஒரு சில உபத்திரங்களை சந்திக்க நேரிடும். முன்பின் தெரியாத நபர்களால் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக இருங்கள். பழைய வீட்டை சீரமைக்க வேண்டி வரும். வாகன பராமரிப்பு செலவு கூடும்.
ஆடி மாதத்தின் தொடக்கத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். பூர்வீக சொத்துகளில் சில ஆதாயங்கள் கிடைக்கும். அடுத்தவர் பிரச்சனைகளில் கூடுமானவரை தலையிடாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகி நிற்கும். உத்தியோகத்தில் பெரிய பதவிகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் நன்மையான மாதமாக அமையும். உங்கள் நட்சத்திரநாதன் மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுவரை இழுபறியாக இருந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுவரை இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல் நிலை சீராகும். குரு பகவானின் பார்வை ஆயுள் ஸ்தானத்திற்கு உண்டாவதால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய இடம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் திருப்பு முனையாக அமையும் மாதமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்த சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். உங்கள் செல்வாக்கை மறக்க நினைத்தவர்கள் செயல் பலிக்காமல் போகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலர் புதிய வீடு கட்டுவீர்கள். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். மாதத்தின் இறுதியில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் இனி லாபத்தை நோக்கி செல்லும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் நெருக்கடிகள் விலகும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் மற்றும் இரண்டாம் இடத்தில் ராகு பகவான், எட்டாம் இடத்தில் கேது பகவான், நான்காம் இடத்தில் குரு பகவான் என அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி வரும் நிலையில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் முயற்சிகளை வெற்றியாக்குவார், செயல்களை லாபமாக்குவார், வருவாயை அதிகரிப்பார். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் எதிர்பார்த்த பணவரவை கொண்டு வந்து சேர்ப்பார். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்குவார். சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள்.
குருவின் பார்வை அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்திற்குள் உண்டாவதால் உங்கள் உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். செல்வாக்கு வெளிப்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்து வாகனம் என விருப்பம் நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும். துர்க்கை அம்மனை வழிபட லாபம் பெருகும். தடை அனைத்தும் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். சங்கடங்கள் விலகும். நன்றி, வணக்கம்.